Kanaa serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பக்கம் கௌசல்யா நகைங்களை பார்த்துட்டு வசந்த் ஏதோ தப்பு பண்ணுறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு வசந்த் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சந்திரசேகருக்கு அன்பரசிக்கு எல்லா உண்மையும் தெரியும் அப்படின்ற விஷயம் ஜானகி மூலமாக தெரிய வருது. கஸ்தூரியோட ஆடை நியூஸ் பேப்பரில் பார்த்த மங்கா, இன்னொரு பக்கம் மஞ்சுக்கு அன்பரசி தான் சந்திரசேகரோட பொண்ணு அப்படின்னு எல்லா விஷயமுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போச்சுன்னே சொல்லலாம். கௌசல்யா வசந்த் கிட்ட, எதுக்காக இந்த நகையை வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க, என்ன பண்ணீங்க, நீங்கள் ஏதோ தப்பு பண்ணுறீங்கன்னு மட்டும் புரியுது, கண்டிப்பாக நான் இதை அத்தைக்கிட்ட சொல்ல தான் போகிறேன்னு கௌசல்யா போக, அப்போது வசந்த் கௌசல்யாவோட கழுத்து பிடிச்சி இந்த விஷயத்த மட்டும் நீ யாருக்கிட்டையாவது சொன்னேன் அவ்வளோதான், நமக்கு தான் இந்த எல்லா பணமும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, நம்மக்கிட்ட பணம் வேணும்னா அத்தைக்கிட்ட கேட்டால் கொடுக்காமலா போயிட போகிறாங்க அப்படின்னு சொல்ல, யாரும் கொடுக்க மாட்டாங்க, நான் இந்த வீட்டில் ஒரு தலையாட்டி பொம்மை மாதிரி தான், நான் சொல்கிறதை கேளு, இந்த பணம் எல்லாம் நமக்கு தான், அமைதியா இருன்னு சொல்ல, நான் கண்டிப்பாக அத்தைக்கிட்ட சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு கௌசல்யா சொல்ல சொல்ல கழுத்து பிடிச்சி, இன்னொரு முறை நீ இந்த விஷயத்தை பற்றி யாருக்கிட்டையாவது நீ பேசின அவ்வளோதான் உனக்கு, உன்னை கொலை பண்ணி போட்டுருவேன், உன்னை மட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ கௌசல்யா யோசிக்கிறாங்க, நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், ஆனால் நானே இந்த உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு கௌசல்யா யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சந்திரசேகர் ஃப்ரெண்டு சந்திரசேகருக்கு கால் பண்ணி, கஸ்தூரியோட வீட்டுக்கு நான் போயிருந்தேன், அங்கே அக்கம் பக்கத்தில் விசாரித்த வரைக்கும் மூணு நாளாக வீடு பூட்டியிருக்குன்னு சொல்கிறாங்க. மூணு நாளைக்கு முன்னாடி கஸ்தூரி வந்திருக்காங்க, ஆனால் அவங்க தலையில் ஏதோ அடிபட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. என்கிட்ட வேலை செய்கிறவங்க கிட்ட நான் கேட்டேன், ஆனால் அவங்க வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட கேட்டு விசாரித்து சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஏதோ வந்து பிரச்சனையில் இருக்காங்க, ஒரு பெரிய உண்மையை அவங்க உங்ககிட்ட இருந்து மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சந்திரசேகர் சரி அவங்க விசாரிச்சு சொன்னாங்கன்னா என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. ஜானகி கஸ்தூரியோட ஆடை வந்து நியூஸ் பேப்பரில் பார்த்துட்டு அதை நேராக வந்து சந்திரசேகர் கிட்ட காமிக்கிறாங்க. அதை பார்த்து சந்திரசேகர் ஷாக் ஆகுறாங்க. இந்த ஃபோட்டோ பார்த்தியா, இந்த ஃபோட்டோ எனக்கு எப்படி தெரியுமா கிடைச்சிது அப்படின்னு சொல்லி மண்டபத்தில் அந்த ஃபோட்டோ கிடைச்ச விஷயத்தையும் அதை அன்பரசிக்கிட்ட காமிச்சு எல்லா விஷயத்தையும் சொன்னதையும் இந்த விஷயம் மொத்தத்தையும் வந்து சந்திரசேகர் கிட்ட வந்து சொல்கிறாங்க. அது கேட்டு சந்திரசேகர் ரொம்ப ஷாக் ஆகுறாரு. அப்போது குட்டிமாக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சிருந்தும் அதை ஏன் குட்டிமா நம்ம கிட்ட காமிச்சிக்கல அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. அப்போது உண்மை தெரிஞ்சு கண்டிப்பாக குட்டிமா நேராக கஸ்தூரி கிட்ட போயிட்டு இதை பற்றி பேசியிருக்கணும், உண்மையாக எல்லாருக்கிட்டையும் சொல்ல சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கணும். ஆனால் என்கிட்ட சத்தியம் வாங்கின மாதிரியே அம்மா வந்து குட்டிமா கிட்டே சத்தியம் வாங்கியிருக்கணும், இதுதான் நடந்திருக்கணும். அதுக்கப்புறம் கஸ்தூரி எங்கே போனா அப்படின்னா வந்து சந்திரசேகர் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஜானகி வந்துட்டு வசந்தா கிட்ட இந்த மாதிரி கஸ்தூரி அன்பரசியோட ஊருக்கு நாங்கள் போக போகிறோம், அதனால வந்து நீ வீட்டை பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட வசந்தா வந்துட்டு யாருக்கோ கால் பண்ணி உடனே இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வசந்தா யாருக்கோ கால் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மங்கா நியூஸ் பேப்பரில் கஸ்தூரி பற்றின ஆடை பார்த்துட்டு அந்த ஒரு கோடிக்காகவே யாராவது கண் கஸ்தூரியை பற்றி இவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு நேராக அதை சிவகாமி கிட்ட காமிக்கிறதுக்காக போயிட்டுருக்காங்க. மஞ்சுக்கு அந்த நியூஸ் பேப்பரில் வந்த ஆடை படித்து பார்த்துட்டு அப்போது அன்பரசி தான் சந்திரசேகரோட பொண்ணு அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.